13 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்த இளைஞருக்கு வழக்கில் 20 ஆண்டுகளும், சிறுமிக்கு கொலை மிரட்டல் விடுத்த வழக்கில் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து ஏக காலத்தில் சிறை தண்டனையை அனுபவிக்க உத்தரவிட்டு மாவட்ட அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த 13 வயது சிறுமி ஒருவருக்கு மயிலாடுதுறை மாப்படுகை கிராமத்தைச் சேர்ந்த சஞ்சீவி என்பவர் கடந்த 2020ஆம் ஆண்டு பாலியல் தொந்தரவு கொடுத்து அச்சம்பவத்தை மற்றவர்களிடம் கூறினால் கொலை செய்து விடுவதாக மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அச்சிறுமி மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் சஞ்சீவியை கைது செய்த மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் 2012 போக்சோவில் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையானது மயிலாடுதுறை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. விசாரணைக்கு வந்த இவ்வழக்கினை விசாரித்த மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்ற நீதிபதி விஜயகுமாரி சஞ்சீவியை குற்றவாளி என தீர்மானித்து சிறுமியிடம் பாலியல் குற்றம் புரிந்தமைக்காக 20 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையுடன் 5000 ரூபாய் அபராதமும் மற்றும் சிறுமிக்கு கொலை மிரட்டல் விடுத்த குற்றத்திற்காக 7 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையுடன் 5000 ரூபாய் அபராதமும் விதித்தும் ஆக மொத்தம் 27 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனையை ஒரு கால அளவில் அனுபவிக்க வேண்டும் என தீர்ப்பளித்தார். இதனையடுத்து குற்றவாளி சஞ்சீவியை மயிலாடுதுறை அனைத்து மகளிர் போலீசார் இந்த வழக்கை தண்டனையில் முடிக்க சிறப்பாக வாதாடிய அரசு தரப்பு வழக்கறிஞர் ராமசேயோன், மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சுகந்தி மற்றும் நீதிமன்ற அலுவல் புரிந்த தலைமை காவலர் வேலண்டினா ஆகியோரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் வெகுவாக பாராட்டினார். மேலும் நடப்பாண்டில் நீதிமன்ற விசாரணையில் இருந்து வந்த பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட 8 வழக்குகள் தண்டனையில் முடிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட எதிரிகள் சிறையிலிருந்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.